தற்பொழுது வெளியாகிருக்கும் அண்மைச் செய்தி, பெங்களூரில் இருந்து ஹைதராபாத் நோக்கி சென்று கொண்டிருந்த சொகுசு பேருந்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், தீ விபத்து குறித்தான விவரம்.
வணக்கம் மாலதி. பெங்களூரிலிருந்து ஹைதராபாத் நோக்கி சென்றிருந்த ஒரு வால்வோ சொகுசு பேருந்து தற்போது தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீ விபத்து முழுவதுமாகவே வந்து அங்க அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட உயிரிழந்திருக்கலாம் என்ற ஒரு கணிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை வந்து அதற்கான ஒரு கூடுதல் தகவல்கள் நமக்கு வந்து இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இதனால் வந்து தொடர்ந்து வந்து அந்த பேருந்துல எத்தனை பேர்கள் பயணித்தார் என்று விசாரணை தொடங்கிய போலீசார் அதுல 43 பேர் பேருந்து பயணித்ததாக கூறப்படுகிறது. அப்படி என்றால் பேருந்துல இருக்கக்கூடிய ஒரு 13 பேர் வந்து அதனுடைய எமர்ஜென்சி வழியாக வந்து வெளியேறி இருக்கிறார்கள். திடீரென பேருந்து சென்று கொண்டிருந்த பொழுது பெங்களூர்ல இருந்து ஹைதராபாத்துக்கு இந்த வால்வோ சொகுசு பேருந்து சென்று கொண்டிருந்த பொழுது இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கண்ணிமைக்க நேரத்துல பற்றி எரிந்த தீயில முழுவதுமாகவே பேருந்து கருகி சாம்பலாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அது அங்கு இருக்கக்கூடியவர்கள் சிலர் மட்டுமே முன்னெச்சரிக்கையாக அந்த பேருந்துல இருக்கக்கூடிய எமர்ஜென்சி வழியாக வெளியே வந்திருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. மீதம் உள்ளவர்கள் 20க்கும் மேற்பட்டோர் வந்து பேருந்துல தீயில் கருகி உயிரிழந்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகிக்கப்படுகிறது. ஏனென்றால் எமர்ஜென்சி கேட் வழியாக வெளியே வந்த 13 பேர் வந்து அதன் இந்த தகவலை வந்து பரிமாற்றம் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு வால்வோ பேருந்து திடீரென தீப்பற்றியது பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பிரதான சாலையில பெங்களூர் ஹைதராபாத் சென்று கொண்டிருந்த இந்த பிரதான சாலையில இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மீதி உள்ளவர்கள் பேருந்தில் இருந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதும் ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கிறது. எனவே வந்து உடனடியாக தகவல் அறிந்து அங்கு வந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அங்கு தீ அணைக்கு முயற்சியில ஈடுபட்டிருந்தார்கள். ஈடுபட்ட பிறகு உள்ளே வந்து தீயில வந்து சில உயிரிழந்தவர்கள் அவருடைய எலும்பு இருப்பதாகவும் வந்து கூறப்படுகிறது. அப்படி என்றால் உடனடியாக அங்க வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து அங்க பாதுகாப்பு பணியில அங்க ஆய்வு பணியில ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து வந்து இந்த பேருந்துல எத்தனை பேர்கள் பயணித்தார்கள், இதுல 12 பேர்கள் வந்து உயிர் தப்பிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். மீதம் இருக்கிறவர்கள் யார் யாரெல்லாம் என்பது குறித்து உடனே போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து அந்த பேருந்து அந்த தனியார் டிராவல்ஸ்ல இருந்து சென்ற பேருந்து வந்து உரிமையாளரிடம் வந்து தற்போது அந்த ஆவணங்களை வந்து கேட்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் பயணித்தார்கள், எந்தெந்த ஒரு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று அவருடைய ஆவணங்களை கேட்டு சரி அதை பார்க்கப்பட்டு தற்போது விசாரணை தொடங்கி இருக்கிறார்கள். திடீரென சென்ற வால்வோ பேருந்து தீப்பற்றி எரிந்த சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாலதி,
தீ விபத்து தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பார்த்திபன்.